மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை ராஜராஜேஸ்வரம் என்கின்ற பெருவுடையார் கோயில் பெரிய கோயில். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க அந்த கருவறைக்கும் கலசத்துக்கும் இடையில இடையில வந்த மன்னர்களால் இவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு தளம் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த பிரணவ மந்திரம் அங்க கருவறையில ஒலிக்கக்கூடிய அந்த பிரணவ மந்திரம் மேல அப்படியே மேலோங்கி மேல போய் அந்த கலசத்துக்கு அஹ், போற மாதிரி தான் அவங்க கட்டியிருக்கிறாங்க. ஆர்கிடெக்சரல் எக்ஸலன்ஸ்ல இது ஒரு மிகப்பெரிய விஷயம் அஹ், அங்க நடந்திருக்கிறது. எந்த பிரணவ மந்திரம் சொன்னாலும் அது அப்படியே அசண்ட் ஆகிறது மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. கலசம் வரைக்கும் ரீச் ஆகுற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து பிளாக் பண்ற மாதிரி தான் இந்த சிமெண்ட் ஃப்ளோரிங் ஒரு பாதி இதுல இருக்கிறதா செவிவழி செய்தி இருக்குது. நார்மலா ஆகம விதிப்படி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோபுர கலசத்தை வந்து ஆண்டனானும் அங்க சுவாமிக்கு கீழே வைக்கப்பட்டிருக்கிற யந்திரத்தை ரிசீவர்னு சொல்லுவாங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு அஹ், ஆன்மீக அறிவு. இந்த மாதிரி கலசத்துக்கும் இதுக்கும் இடையில ஒரு தளம் போடப்படலாமா அப்படிங்கிறத ஆன்மீக ஆர்வலர்களும் அரசும் இதுல தொ- தொல்லியல் துறையும் இதுல தலையிட்டு இது ஆகம பத படி ப- பதிவுப்படி சரியா அப்படிங்கிறத உறுதி செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கணுங்கிறத ஒரு எளிய பக்தன்கிற முறையில அன்பு வேண்டுகோளா நான் விடுக்கிறேன். சிவாய நம.